பரிசுத்த வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்களில் ஒன்றுதான் திக்குவாயை குணமாக்குதல். மார்க்கு 7:31 முதல் 37 வரை. இயேசு கிறிஸ்து தீரு சீதோன் பட்டணங்களில் ஊழியம் செய்துவிட்டு தெக்கப்போலி வழியாக கலிலேயா கடல் அருகே வந்தார். அங்கே திக்குவாயுடைய ஒரு காது கேளாதவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசுவின் கைகளை அவன் மேல் வைக்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். இயேசு கிறிஸ்து பல நோயாளிகளை வார்த்தைகளினாலே குணமாக்கினார், பலரை தொட்டு குணமாக்கினார். ஆனால் இந்த மனிதனையோ இயேசு வித்தியாசமாக குணமாக்கினார். அவர் அவனை மக்கள் கூட்டத்தினின்று வெளியே தனியே அழைத்து சென்றார். அவரது விரல்களை அவனது காதுகளில் வைத்து உமிழ்ந்து அவனது நாவை தொட்டு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயா என்பது பொருளாகும். உடனே அவனது செவிகள் திறக்கப்பட்டு அவனது நாவின் கட்டும் அவிழ்ந்து அவனை செவ்வையாய் பேசினான். இயேசு அந்த அற்புதத்தை ஒருவருக்கும் சொல்லக்கூடாதென்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். ஆனால் எவ்வளோ அதிகமாய் அவர்களுக்கு கட்டளையிட்டாரோ அவ்வளோ அதிகமாய் அவர்கள் அதை பிரசித்தம் பண்ணினார்கள். இந்த அற்புதத்தின் மூலம் நாம் பல காரியங்களை அறிந்து கொள்ள முடியும். அந்த மனிதன் சரியாக பேச முடியாதபடி காதையும் நாவையும் செயல்பட விடாமல் பிசாசு கட்டி வைத்திருந்தான். பரிசுத்தர் இயேசுவின் கரங்கள் பட்டதும் அவன் செவிகள் திறந்தன, நாவின் கட்டும் அவிழ்ந்தது. இன்று பல மக்களின் வாழ்வில் பொல்லாங்கன் எய்யும் அம்புகளால் கட்டுப்பட்டு செயல்பட முடியாமல் தவிக்கின்றனர். இந்த கட்டுகளினின்று நாம் விடுபட வேண்டுமானால் இயேசுவின் கரங்கள் நம்மை தொட வேண்டும். இயேசு நமக்கு செய்த அற்புதங்களை பிறருக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும்.